மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது நமது பிரதான கோரிக்கை. அதே நேரத்தில் கழகங்களை ஒழிக்க வேண்டும் என்பதும் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதான குறிக்கோள். படித்து பழகு என்று சொல்ல வேண்டிய இந்த இளைய சமுதாயத்தை குடித்து பழகு என்று சொன்னவர்கள் இன்று மாற்றாக இருக்கவே முடியாது. இந்துக்கள் என்றால் திருடர்கள் என்று சொன்ன அதே கட்சி இந்து கோயில் உள்ள குளங்களை தூர்வாங்கி பாவ விமோசனம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை காவிகள் ஆளலாம், பாவிகள் ஆண்டுவிடக் கூடாது என்பதில் தமிழகம் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். குடிகாரர்களாக தமிழகத்தை ஆக்கியதற்கு அண்ணன் ஸ்டாலின் போன்றவர்கள் என்ன பிராயச்சித்தம் செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. இன்றிருக்கும் சூழ்நிலையில் என்னை பொறுத்த மட்டில் தமிழக முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் உடனே ஒரு பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டும் என்றால் அது இந்த டாஸ்மாக்கை ஒழிப்பது மட்டும்தான் என்பதை நான் இங்கே தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். ஒன்றை திறக்க வேண்டும், ஒன்றை மூட வேண்டும். என்ன திறக்க வேண்டும் என்று கேட்கிறீர்களா? ஒவ்வொரு அரசாங்க ஆஸ்பத்திரியிலும் மறுவாழ்வு மையங்களை முதலில் திறக்க வேண்டும். எவ்வளவு டாஸ்மாக் கடைகளை வேண்டுமானாலும் மூட வேண்டும். அதே நேரத்தில் ஒரு குக்கிராமத்தில் உள்ள ஒரு குடித்துக் கொண்டிருந்த ஒரு மனிதர் தனது வாழ்க்கையை சீர்படுத்துவதற்காக, அவர்கள் முற்றிலுமாக மறுவாழ்வு பெறுவதற்காக மறுவாழ்வு மையங்களை திறக்க வேண்டும். நான் முதலமைச்சரிடம் கேட்டுக்கொள்வது, லட்சோப லட்ச பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களின் சார்பில், இங்கே கூடியிருக்கும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களின் சார்பில் முதல் கோரிக்கை, அத்தனை அரசாங்க மருத்துவமனைகளிலும் மறுவாழ்வு மையங்களை திறந்து அறிவிப்பு வர வேண்டும். அதற்கு பின்பு டாஸ்மாக் அத்தனையும் மூடப்படுகிறது என்ற அறிவிப்பு வர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது, தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அதிமுகவில் உள்ள பிரிவினால் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அந்த பிரிவினாலும் இந்த டாஸ்மாக்கினாலும் தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஆக டாஸ்மாக் வேண்டாம் என்று நாம் கோரிக்கை வைக்கும் பொழுது ஏதோ ஆளும் கட்சியிடம் மட்டும் அந்த கோரிக்கை இல்லை. அண்ணன் ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தலைமுறையே குடிகாரர்களாக ஆனதற்கு காரணம் அவர்களும் தான். ஆக அண்ணன் ஸ்டாலின் நிச்சயமாக இந்த அரசிற்கு மாற்றாக இருக்க முடியாது என்பதை நிச்சயமாக எங்களால் சொல்ல இயலும். ஏனென்றால் இந்த தமிழகம் இன்று இவ்வளவு பின்தங்கி இருக்கிறது என்றால் அதற்கு ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளும் காரணம். குடிகாரர்களாக தமிழகத்தை ஆக்கியதற்கு அண்ணன் ஸ்டாலின் போன்றவர்கள் என்ன பிராயச்சித்தம் செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன், இப்பொழுது மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு குளங்களாக வெட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள் என்றால் திருடர்கள் என்று சொன்ன அதே கட்சி இந்து கோயில் உள்ள குளங்களை தூர்வாங்கி பாவ விமோசனம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுதான் இறைவனின் திருவிளையாடல். ஆக படித்து பழகு என்று சொல்ல வேண்டிய இந்த இளைய சமுதாயத்தை குடித்து பழகு என்று சொன்னவர்கள் இன்று மாற்றாக இருக்கவே முடியாது. காவி என்றால் அவ்வளவு சாதாரணமாக நினைத்து விட்டீர்களா? காவிகள் பார்த்து பயப்படுகிறார்கள். காவிகள் தமிழகத்தை ஆக்கிரமித்து விட போகிறார்களே என்று பயப்படுகிறார்கள். காவிகளை ஆவிகளை பார்த்து பயப்படுவதை போல பயப்படுகிறார்கள் என்பது ஒன்று. காவி என்றால் புனிதத்துவத்தின் நிறம் அது. ஆக தமிழகத்தை காவிகள் ஆளலாம், பாவிகள் ஆண்டுவிடக் கூடாது என்பதில் தமிழகம் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். நான் உடனே அதிமுக ஆட்சியிடம் வைக்கும் கோரிக்கை, டாஸ்மாக்குகளை மூடுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது. நீங்கள் ஏதோ எதிர்க்கட்சியாக இருந்து நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆக ஆளும் கட்சி டாஸ்மாக் கடைகளை மூடட்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சாராய ஆலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் சாராய ஆலையை மூடிவிட்டு ஓட்டு கேட்க வரட்டும். ஏதோ இப்ப மதுவிலக்கிற்காக போராடுகிறீர்கள், ஆனால் சாராய ஆலைகளை நடத்துவது யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சாராய ஆலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் எங்களால் பட்டியலிட முடியும், ஆனால் அது ஒன்றும் சாதனை பட்டியல் அல்ல. அதனால் அவர்களை பேரை சொல்லவே வெட்கப்படுகிறோம். மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது நமது பிரதான கோரிக்கை. அதே நேரத்தில் கழகங்களை ஒழிக்க வேண்டும் என்பதும் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதான குறிக்கோள். அது மட்டுமல்ல, இதே மாதிரி ஒரு கூட்டம் மேடையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தேசபக்தர்கள் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். கலைஞருக்கு ஒரு வைர விழா நடத்தினார்கள். பாவம் கலைஞர், தன்னை பற்றி யாராவது நான்கு வார்த்தை நல்லதா சொல்லுவாங்க நினைத்தா மோடியை பார்த்து அது வைர விழாவா, மோடியை வைர விழாவா, அப்படித்தான் அது நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த விழாவில் நிதிஷ்குமார் பேசுகிறார். நிதிஷ்குமார் ஹிந்தியில் பேசுகிறார். இப்போ உங்களுக்கு வேண்டும்னா ஹிந்தி மேடையில் இருக்கலாம், கீழே இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அது வேற விஷயம்.
ஆனா ஹிந்தியில் பேச ஆரம்பித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் கை தட்டுகிறார்கள். அப்படி என்றால் இந்துக்கள் என்றால் திருடர்கள் என்று சொல்லிக்கொண்டு பகுத்தறிவு பேசிக்கொண்டு ரகசியமாக போய் சாமி கும்பிடுவதைப் போல ஹிந்தியை எதிர்க்கிறோம் என்று ஒரு தலைமுறையே பாழாக்கிவிட்டு நீங்கள் ரகசியமாக ஹிந்தி கற்றுக்கொண்டதால் தான் கைத்தட்டு விழுந்தது என்றால் இன்னும் இந்த தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். மேல உட்கார்ந்திருந்தாங்க எல்லாரும் நதிகளை இணைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். TASMAC-கை தான் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நதிகளை இணைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு பக்கத்துல ராகுல் காந்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், அமித்ஷா தமிழகத்திற்கு வருகிறாராமே. ஆம், வருகிறார். ராகுல் காந்தி சத்தியமூர்த்தி பவனுக்கு போயிருக்கிறாராமே. ஆமா, சத்தியமூர்த்தி பவனுக்கு போனார் அவர். இதுவரைக்கும் கோஷ்டியில் வேஷ்டிகளை கிழித்துக் கொண்டிருந்தவர்கள் சேலைகளையும் கிழிக்க ஆரம்பித்தார்கள். அதுதான் அது ஒன்று.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.